உலகளாவிய நாடகக்கலை ரசிகர்களுக்கு ஒரு வருத்தமான செய்தி. பழம்பெரும் ராஜநடிகர் புல்வாய்க்கரை ஞானகுருசாமி ஐயா அவர்கள் இன்று 16/12/2024 இரவு சற்று நேரத்திற்கு முன்னதாக இறைவனடி சேர்ந்து விட்டார்கள் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் பதிவு செய்கிறோம். அரிச்சந்திரன் வேடமிட்டு நடித்து பேரும் புகழும் பெற்ற புல்வாய்க்கரை ஞானகுருசாமி ஐயா அவர்கள் வயது மூப்பு காரணமாக உடல்நல குறைவுற்று தற்பொழுது இறைவனடி சேர்ந்து விட்டார்கள். ஐயா அவர்களுக்கு நாடகக்கலை சார்ந்த அத்துணை கலைஞர்களும் அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஐயா அவர்களது ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வணங்குவோமாக.
இன்னும் எப்படி இருந்தாலும் நீங்க வரணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆ,
கொஞ்சம் உடல்நிலையும் நல்லா இல்லாம இருக்கு.
ம்,
அதனால நாடகம் ஆடுறதுக்கு ஆசை இருக்கு.
ம், ம்,
தொழில் எப்படி போய் மக்களை பார்க்கணும் அப்படின்ற ஆசை இல்லை நெஞ்சில் இருக்கு.
ம். அதே மாதிரி மக்களுக்கும் உங்களை பார்க்கறதுக்கு நிறைய ஆசைகள் இருக்கு.
ஆசை இருக்கு, ஆசை இருக்கு, ஆசை இருக்கு.
ஆமா. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுடைய நாடகத்தை நான் நம்ம சேனல்ல ஒளிபரப்பு பண்ணியிருந்தோம்.
பண்ணோம்.
நிறைய பேர் அதை பார்த்துருந்தாங்க, கேட்டிருந்தாங்க.
பாக்குறாங்க, பாக்குறாங்க, நல்லா இருக்காரா வருவாரா அப்படின்னு கேட்கறாங்கன்ற அளவுக்கு எனக்கு காதுக்கு பேச்சு வந்துச்சு.
ஆமா, ஆமா, ஆமாங்க, ஆமாங்க.
ஏதோ ஆண்டவனுடைய அனுக்கிரகம் இருந்தா உதவி பண்ணா நான் வர்றேன், வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் செய்யறேன்.
ம், கண்டிப்பா.
இனிமே இறக்கத்தானே போறோம், இனிமே ஒரு பிறக்க பிறக்க போறோமா வர்றேன்.
ம்,
நான் ஒரு 35 வயசுல உள்ளுக்கு வந்தேன்.
35 வயசுல.
35.
இப்ப அந்த நாடகங்கள்லாம் நிறைய வசனங்கள்லாம் பேசுறீங்க இல்லையா?
ஆமையா,
நீங்க எது வரைக்கும் படிச்சிருந்தீங்க?
நான் செகண்ட் கிளாஸ் ஃபர்ஸ்ட் பாஸ் பண்ணேன்.
அவ்வளவுதான்.
ஆமா, 7வது தான் படிச்சது முன்னால.
ம், ம்.
இப்ப படிச்சதுல முன்னால 7 படிச்சு 6 படிச்சு 7 பாஸ் பண்ணேன்.
முன்னால ஏழாவது. இந்த செகண்ட் கிளாஸ் சொன்னீங்களா, அது என்னது?
அதுதான் செகண்ட் தான் சொல்லுவாங்க. அப்ப ஆமா, இந்த செகண்ட் ஃபார்ம் ஃபர்ஸ்ட் ஃபார்ம்னா 6, செகண்ட் ஃபார்ம்னா 7.
ஓஹோ. ஆ, ஆ. ஓ, சரி சரி சரி.
அப்ப செகண்ட் ஃபார்ம் 7 போறதுக்குள்ள எங்க அப்பா சிறிய விவசாயி.
ஓ, ம்,
எங்க அப்பா இப்ப விவசாயத்துக்கு ஆள் கிடைக்கல, போதும் படிச்சது.
ம்.
கல்வியில சிறந்தவங்க.
சரி.
ஆடல் பாடல்னா எங்க வகை ஆளுகதே அந்த ஊருக்குள்ள மெயினா இருப்பாங்க.
ஆ, ஓ,
அதுல நானும் ஒருவனா தேர்ந்து வளர்ந்து வந்தேன்.
ம்,
எங்க அப்பாவுக்கு படிக்க தெரியாது.
ம்,
அவர் என்னை ஒரு ஆளாக்கி 4 பேர் மதிக்கிற அளவுக்கு இடையில அவரா வற்புறுத்தி என்னை படிக்க வைக்கிறார்.
ம்.
இந்த விதின்னு ஒண்ணு இருந்திருக்கு.
ஆமா.
அவர் பேச்சை நான் தள்ள முடியல.
ம்,
அதாவது தாய் தகப்பனுக்கு பின்னால படிக்க வச்ச குரு இதான் தெய்வம்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம். ஆமா.
படிச்சுக்கிட்டாலும் பெரிய ஆட்களோடய பழகுவேன்.
ம்,
எந்த புராணத்தையும் எடுத்து நல்லா வாசிப்பேன்.
ம்,
பாராயணம், மகாபாரதம், விராட பருவம்.
ம். ஆ,
ஆனா நான் ஓரளவு 6 6 கொடுத்தாலும் கொடுத்ததெல்லாம் நான் வாங்கி வச்சு படிச்சு நாட்டு மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
என்கிட்ட இருக்கிறத வாங்குறதுக்கு ஆள் வரணும்.
ஆள் இல்லை பார்த்தீங்களா? இது ஒரு மிகப்பெரிய குறையா தெரியுதுல்ல உங்களுக்கு பார்க்க, உங்க மனசுல.
ஆ.
என் பிள்ளைகளும் இவன் மூத்தவன், சின்ன பையன் வருவேன், அவன் டிரைவரா ஓடுறேன், இவனும் டிரைவரா தான் போயிட்டு வந்துக்கிட்டு.
சரி. ம். எத்தனை பசங்கய்யா மொத்தம்?
ரெண்டு பையன் இங்க, ரெண்டு பையனும் கல்யாணம் ஆயிடுச்சு.
2 பையங்க. ஆ. ம்.
பொண்ணு ரெண்டு, அதுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
ம். ம்.
எல்லா சொல்லியும் முடிச்சுட்டேன் நான்.
ம்.
நான் நிம்மதியாகத்தான் இருக்கேன், அதுக்காக ஒன்றும் இல்லை.
ம். ம்.
ஆண்டவனுடைய கொஞ்சம் நேரம் சரியில்லை வரைக்கும் கொஞ்சம் வியாதியை கொண்டாந்து கொடுக்குறேன். இந்த உப்பு சத்து கொழுப்பு சத்து இதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி. ம்.
இதுக்காக மாத்திரைகளை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு போற அளவு இப்படி வந்துருச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் நான் தவறல.
சரி, சரி. ம்.
டாக்டர் என்ன சொல்றாரோ அது காட்டி 10 மடங்கு நீங்க இதைத்தான் சாப்பிடணும் அப்படின்னா அதையும் விட்டுட்டு வேற அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும்.
ம். ம். ம்.
ஆனா என்கிட்ட வந்து வாங்குறதுக்கு பயப்படுறாங்க.
ம். ஏன்?
ஏன் என்னுடைய கொள்கை அப்படி.
ம். ஆ.
என்ன சொல்றீங்க?
எந்த மாதிரி கொள்கை?
என்னுடைய கொள்கையில அன்னைக்கு வரைக்கும் குடிச்சவங்க எங்க வீட்டுக்கு வரமாட்டாங்க, குடிக்கிறவங்க என் கூட பேச மாட்டாங்க.
ஓஹோ!
அந்த ஆறு அவர் இருக்காரு போயிடுவாங்க போயிடுவாங்க.
ஆ, ஆ. ம்.
தவறான வார்த்தைகளை பிரயோகம் பண்றவங்களும் என்கிட்ட இருக்க மாட்டாங்க. அந்த அவர் போறாரு அப்புறம் பேசிடுவோம் போக சொல்லிட்டு அவர் எப்படியாவது போக சொல்லிடுவோம்.
ம்.
நான் இன்னைக்கு வரைக்கும் அந்த அளவுல ஆண்டவன் ஒருத்தனை கடவுளுக்கு பயப்படுவேன்.
ம்.
என்னை நீங்க மதிக்கிறீங்கன்னா உங்களுக்கு நீங்க துரும்பா மதிச்சீங்கன்னா நான் உங்களை இரும்பா மதிப்பேன்.
ம்.
மதிக்காதவர்களை திரும்பி பார்க்கவே மாட்டேன். அதனுடைய கொள்கை.
சரிங்க.
உண்டுன்னா உண்டுன்னு இருப்பேன், இல்லைன்னா இல்லைன்னு இருப்பேன்.
ம். இந்த நீங்க ஹரிச்சந்திரனா நீங்க நடிக்கிறீங்க இல்லையா?
இன்னைக்கு வரைக்கும்
அதன் மூலம் கற்றுக்கொண்ட பாடம் ஏதாவது இருக்கா?
ஹரிச்சந்திரன் நான் நடிச்சதுல இருந்து நான் ஓரளவு ஒரு கடினமானது உங்களை காப்பாத்துறதுக்கு ஒரு பொய் சொல்லணும்.
ம். ம்.
விதண்டாவதமான எதுக்கும் சரக்கணும்னு பொய் பேசுறது ஆகாதுன்னு நிப்பாட்டிட்டேன்.
சரி.
தந்தாரம் அன்றி பரதாரம் இச்சிக்க கூடாதுன்றது அதையும் ஓரளவு கண்டிப்பேன்.
ம்.
உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்னா கொடுப்பேன், இல்லைன்னா இல்லைன்றேன்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் என்னால முடிஞ்ச எத்தனையோ பேருக்கு உதவி பண்ணியிருக்கேன்.
ம்.
ஹரிச்சந்திரன் வேஷம் போட்டு பின்னால என்னுடைய கொள்கையெல்லாம் இப்படி இப்படி வந்திருக்கேன்.
ம்.
அடுத்த விஷயத்துக்கு ஆசைப்பட மாட்டேன், யார் வீட்டுக்கும் போக மாட்டேன். கட்டாயம் நீங்க வந்தாலே வரணும்னு பிரிய விட்டு கூப்பிட்டீங்கன்னா உங்க வீட்டில் போய் இருந்து அந்த காரியத்தை முடிச்சுட்டு, நல்ல காரியத்துக்கு போக முடியாட்டாலும் கெட்ட காரியம் நடந்துச்சுன்னா முதலாளாக போய் நின்று அந்த பிரேதத்துக்கு என்னென்ன ஆகுமோ அத்தனை செலவுக்கும் கொடுத்து எடுத்து இனிமேல் உங்களை சந்திச்சுன்னா இன்னும் உங்களுக்கு வேணும்ன்றதை நான் செஞ்சு கொடுக்கறதுக்கு என்கிட்ட இருக்கிறதுக்கு அந்த ஆண்டவன் என்ன செய்யறானோ தெரியலையே.
ம். ம். ம்.
நான் போயிட்டு வரேன், எனக்கு நல்ல வாக்குறுதி கொடுங்க.
ம். ஐயா அவர்களின் வாழ்க்கை பற்றிய நேர்காணல் தொகுப்பு நம்முடைய சேனலில் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான லிங்குகள் இந்த வீடியோவிற்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே பதிவு செய்கிறேன். அனைவரும் பார்த்து அவருடைய வரலாறை தெரிந்து கொள்ளவும்.
இவ்வளவை வாங்கி இவர் இல்லை அவர் இல்லை நீங்க இல்லை யாரு கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்ருக்கேன்.
நன்றி.
இருக்கு. அதை வாங்குறதுக்கு ஒருத்தர் வர்றா இல்லையே.
நிச்சயமா ஒரு நல்ல கலைஞர்கள் உங்களை தேடி வருவாங்க. நிச்சயமா வருவாங்க.
வந்த உடனே என்னுடைய பழக்கத்தை பார்த்துட்டு வர்றா இல்லை. அவர் இப்படிப்பட்ட பழக்கம் உள்ளவராம அவர்கிட்ட போய் நம்ம என்னோட படிக்கிறது.
வருவாங்க வருவாங்க. நல்ல கலைஞர்கள் நிச்சயமா வந்து உங்கள்கிட்ட பாடம் வாங்கிக்குவாங்க.
என்னுடைய ஞாபகார்த்தமா பின்னால அவர் சொல்லி வச்சது சிஷ்யன் அப்படின்னு சொல்றாப்புல வருவாங்களான்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆமா ஆமா. இன்னாருடைய சிஷ்யன்னு சொல்றதுக்கு நிச்சயமா ஒருத்தர் வருவாங்க. ம்.
ஒருத்தருக்கு வர்றதுக்கு வழி நான் என்ன செய்ய?
நிச்சயமா வருவாங்கய்யா. உங்களுடைய அந்த ஒரு ஆசையும் நிறைவேறும். ரொம்ப நன்றிங்கய்யா. நன்றி நன்றி, வணக்கம்.
கத்தையும் மாறி வழியோடு கூட்டி.